Hi friends, welcome to A two K lifestyles. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொலு தான் பார்க்க போகிறோம். எங்கே பார்க்க போகிறோன்னா திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் வச்சுருக்க கொலுவை தான் பார்க்க போகிறோம். எஸ், நாங்கள் திருவாரூர்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் அமைஞ்சிருக்க கொலுவை தான் பார்க்க போகிறோம். இந்தியாவிலேயே பிரசித்தி பெற்ற கோயில்களில் ஒன்று திருவாரூர் தியாகராஜர் கோயில். நீங்கள் அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருவாரூர் தியாகராஜர் கோயில் பற்றி. இங்கே பிறந்தாலே முக்தின்னு சொல்லுவாங்க. இங்கே முந்நூற்றி அறுபத்தஞ்சி லிங்கங்கள் கொண்ட கோயிலாக இது அமைஞ்சிருக்கு. அதாவது வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளுங்கிறத குறிக்கும் விதமாக இங்கே முந்நூற்றி அறுபத்தஞ்சி லிங்கங்கள் கொண்ட கோயிலாக மிகவும் பிரசித்தி பெற்ற பெருமை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த கோயிலாக இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அங்கே தான் நாங்கள் கொலு பார்க்க போயிட்டுருக்கோம். மேற் இங்கே வந்து நாலு வாசல் இருக்குது. கிழக்கு கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு. நாங்கள் மேற்கு கோபுர வாசலில் இருக்கோம். மேற்கு கோபுர வாசல் பக்கத்தில் தான் இருக்கோம். ஸோ மேற்கு கோபுர வாசல் வழியாக கிழக்கு கோபுர வாசல் பக்கத்தில் இருக்க மண்டபத்தில் தான் கொலு வச்சுருக்காங்க. அங்கே தான் பார்க்க போயிட்டுருக்கோம். இப்போ இந்த சிமெண்ட்டு கல்லெல்லாம் இப்போ வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. பாருங்கள், கோயில் எவ்வளோ அழகாக எவ்வளோ பிரம்மாண்டமாக சன்னதிகள் எத்தனை சன்னதிகள் இருக்குதுன்னு பாருங்கள். உள்ள ரொம்ப மிக பிரம்மாண்டமாக இருக்கும் கோயில். இதை வந்து சொல்கிறதுக்கு, இதோட சிறப்புகளை வந்து சொல்கிறதுக்கு ஒரு நாளோ ஒரு மணி நேரமோ வீடியோவோ ஒரு நாளோ பத்தாது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோயில். இங்கே நீங்கள் எல்லாருமே ஒரு நாள் அவசியம் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகணும். இது உள்ள கொலு மண்டபத்துக்கு வந்தாச்சு. கொலு வந்து இந்த தடவை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அதாவது கொலு மண்டபத்தில் வந்து ரெண்டு சைடுமே தனித்தனி சன்னதிகளாக அமைச்சு கொலு வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே வித்தியாசமாக ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. எப்போவுமே ஸ்டெப்ஸு கமலாம்பாள் வந்து ஸ்டெ கமலாம்பாள் நடுவில் வச்சு ஸ்டெப்ஸை வச்சு கொலு வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கோம். ஆனால் இந்த தடவை கொலு மண்டபம் ஃபுல்லாகவே ரெண்டு சைடும் ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு சைடுமே தனித்தனி சன்னதிகள் மாதிரி அமைச்சு கொலு வச்சுருந்தாங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இங்கே வந்து திருவாரூர் சிவன் வந்து தியாகராஜராக அருள் பாலிச்சிட்ருக்காரு. அம்மன் வந்து கமலாம்பாள். ஸோ இப்போ கமலாம்பாள் வச்சு தான் கொலு வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே பார்த்திங்களா ரெண்டு பக்கத்து, அதாவது நடுவில் பாருங்கள் கமலாம்பாள் எவ்வளோ அழகாக அருமையாக அலங்காரம் பண்ணி சூப்பராக இருக்காங்க. ரெண்டு பக்கத்துமே ஸ்டெப்ஸில் இந்த மாதிரி கொலு வச்சு தான் பார்த்துருக்கோம். இத்தனை வருஷமாக இப்படி தான் வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த சை இந்த தடவை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக மண்டபம் ஃபுல்லாகவே ஆக்குபை பண்ணி அந்த மாதிரி தனித்தனி சன்னதிகளாக வச்சுருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்பவே வித்தியாசமாக அழகாக இருந்தது. இங்கேயே நாங்கள் ஒன் ஹவருக்கு மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போனோம். அவ்வளோ அழகாக இருந்தது. பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய மக்களை பார்க்க முடியுது. ஸோ நீங்களாம் எங்கே போய் கொலு பார்த்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.